வேற நாட்டுக்கு போய் தலைவர முடியாது உங்களுக்கு தெரியும் கடவுள் சிட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் இருக்கு இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான் நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்யும் நான் இந்த கிருஷ்ணகிரி தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்புக்கு காவல் இருக்கு அங்க இருக்கிறது என் வீட்டுல என் ஓட்டுல சேர்த்ததா நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்க வேணது என் தம்பி ஒருத்தர் கிடைச்சி அதுல என்ன பிரச்சனை நீங்க எது பண்ண நான் தான் வருவேன் ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நானு வராம போயிருவேன் இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோடைகளா இல்ல நான் தான் வருவேன்னு சொன்ன அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அசிங்கப்பட்டுறேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா இப்ப பாக்குறவங்க முடி பண்ணிட்டோம் எங்க போறேன் இங்கதான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்குல இல்ல நாளை மறுநாள் நாளைக்கே வந்தாலும் வர முடியாது என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டி வந்து அங்க உட்காரவே என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு வயசுக்கு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டி விடுங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதேதான் திருப்பி அதே தான் விசாரிக்கவே இல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்கு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன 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 செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க நேரம் கேள்வி கேட்க நான் ஒரு பதவி சொல்லுங்க இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால முடிஞ்சதும் ஒன்னும் வழக்கு இல்லங்க நான்தான் வழக்கு அது சும்மா அவ்வளோ அவதூற ஒரு சூழ்நாறு இல்லாம திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சி ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா கிட்ட வந்து நிற்கிறாங்க வாங்கின அடியில என்ன பண்றது தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாம அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணு இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்க அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிச்சுட்டு தீர்ப்படுத்தணும் இதெல்லாம் சொல்லிட்டு தீர்ப்படுத்த விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கறத நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல கொடுக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் இதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நான் இந்த நாடகத்தை தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு போறேன் நீங்களும் நாளைக்கு தருமபுரிய கலந்தாயிடு அந்த வாசல் வாக்க காவல் நிலையம் அங்கதானே இருக்கும் நான் இங்கதானே இருப்பேன் என்ன அவசரம் அவசரம் என்ன ஒண்ணு